ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ கேக் டின், அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பட்டர் ஷீட்டை அதில் போட்டு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி போட்டு வச்சிடுங்க. ஒரு ஈரம் இல்லாத பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை தாங்க சேர்க்க போகிறோம். Maida இரநூத்தி நாற்பது கிராமுங்க. அதோட பேக்கிங் பவுட்ரு ஒன்றரை டீஸ்பூன், பெரிய ஜல்லடையாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு ஃபஸ்ட்டு போடுறேன். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதுலேயே சால்ட் அரை டீஸ்பூன், இதையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சுட்டு பேலன்ஸ் உள்ள மாவையும் சேர்த்து ஜலிச்சிடுங்க. ஒரு விஸ்க்கு, ஒயர் விஸ்க் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு ஃபஸ்ட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடி ஒரு வாட்டி சலிச்சு எடுத்துருங்க. எப்பொழுதுமே மைதாவோட பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா, உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணுங்க. அப்போ தான் கேக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ஈவனாகவும் வரும். இதை எப்பொழுதும் நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ நான் சலிச்சு வச்சுட்டேன். ஈரம் இல்லாத ஒரு பவுலில் unsalted butter one seventy gram, நூற்றி எழுபது கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம கஸ்டர்ட் சுகர் ரெடி பண்ணிடலாம். சுகரில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. கஸ்டர்ட் சுகர்னால் என்ன அப்படின்னு பயந்துடாதீங்க. சுகரை அடிச்சுட்டு அது ரொம்ப மாவாகவும் இல்லாமல் பெருசு பெருசாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இருக்கணும். அதுதான் custard sugar. One seven one fifty M கிராமுங்க custard sugar. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். நீங்கள் பீட் பண்ணுறதுல தான் இருக்குது கேக்கோட டேஸ்ட்டு, ஸ்ட்ரக்சரும். அந்த கலர் மாறணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரத்தில் மேலெல்லாம் அடிச்சிருக்கு பாருங்களேன், அதெல்லாம் ஸ்பேச்சுலாவை வச்சு இதை மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒன்றா ஆக்கி அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் பீட்டரை வச்சு பீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சரும் டேஸ்ட்டும் இருக்கும். போதும் அப்படின்லாம் விட்டுடாதீங்கங்க. கேக்கு இதில் தான் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஸ்பேச்சுலாவை வச்சு சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. மேலே வாரி அடிச்சிருக்கு பாருங்களேன், அதனால தான் இதை மாதிரி செய்யக்குள்ளே தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வருங்க. நல்ல ஒரு ஸ்பாஞ்சினஸ் வரும் கேக்குக்கு. இதை மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் தெரியணுன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நடுவில் சில விஷயங்கள் சொல்லுவோம், அது விட்டு போயிடும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா. இப்போ மறுபடியும் நம்ம ஸ்பேச்சுலாவால் அந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம காஸ்டர்ட் சுகர் நூற்றி ஐம்பது கிராமை இதில் சேர்த்துடலாம். அதை ஸ்பேச்சுலாவை வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பாதி பவுட்ரு ஃபார்மில் இருக்கும். நீங்கள் பீட் பண்ணக்குள்ளே அது சுற்றி அடிக்கும், மேலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஸ்பேச்சுலாவை வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இதை பீட் பண்ணணுங்க. நல்லா அந்த கலர் மாறி உங்களுக்கு வரும். White colour, off white colour வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் இதை பீட் பண்ணணும் தான். சுற்றி இருக்கிறத மறுபடியும் ஸ்பேச்சுலாவால் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் பீட் பண்ணணும். இதே மாதிரி தான் நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே, பத்து நிமிஷம் அதுக்கு மேலேயும் நீங்கள் பீட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறேனே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது நம்ம செய்யணும், காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் நான் விட்டுருக்கேன். அதையும் சேர்த்து மறுபடியும் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஹோம் பேக்கிங் பெண்களுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு பிஸ்னஸ்ங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. உங்களோட இன்ட்ரெஸ்ட் தான் அதில் முக்கியம். இப்போ சுற்றி நம்ம ஸ்பேச்சுலாவை வச்சு வழித்து விட்டுறலாம். வழித்து விட்டுட்டு இதில் நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த மாவில் ஃபஸ்ட்டு பேட்ச் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணாதீங்க. கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் ஏந்தி ஏந்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்ச் செகண்ட் பேட்ச் போடுறேன். செகண்ட் பேட்ச் போடக்குள்ளே கொஞ்சமாக அதை கலந்துட்டு நூறு கிராம் தயிர். தயிர் எப்பொழுதுமே கம்பெனி தயிராக பார்க்காதீங்க. வீட்டில் இருந்தால் ஓகே. ஆனால் வீட்டில் உள்ள தயிர் வந்து நேரம் ஆக ஆக புளிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லோக்கல் பிராண்டு தயிர் வரும் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்ச் மூணாவது பேட்ச் மாவு போட்டு ரெண்டு ஒரு நூறு கிராம் தயிரை அதில் சேர்த்து அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் எல்லாம் பரவி இருக்கணும்.
இப்போ லாஸ்ட் பேட்ச் மாவை போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டோட்டலாக இதுக்கு இரநூறு கிராம் இரநூறு எம்எல் தயிர் போட்டிருக்கேங்க. லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால், காய்ச்சி ஆற வச்ச பாலை அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். இவ்வளோ தான் நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டு. கெட்டியாக இருக்கேன்னு பயப்படாதீங்க, கரெக்டான ஸ்ட்ரெக்சரில் இருக்கும், இப்படி தான் இருக்கணும். இதை நம்ம பட்டர் ஷீட் போட்ட டின்னில் சேர்த்துடலாம். இதை நம்ம ஸ்பேச்சுலா வச்சு தாங்க சமன்படுத்தணும். ஏன்னா இது தண்ணியாக இல்லை பாருங்கள், அதனால் இந்த ஓரங்களில் பேப்பர் எடுத்துகிட்டு வந்தால் அதில் கொஞ்சம் அந்த பேட்டரை தடவி பேப்பரை ஒட்டி விட்டுடலாம். இப்போ ஃபுல்லாக ஸ்பேச்சுலா வச்சு சமன்படுத்திட்டு ரெண்டு வாட்டி டேப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நூற்றி எழுபது டிகிரி பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நூற்றி எழுபது டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கேக்கு பேக் ஆகிட்டான்னு பார்த்துக்கலாம். ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா ஒரு கம்பியோ வச்சு இதை மாதிரி குத்தி பாருங்கள். நான் இதுக்காக உள்ள யூஸ் பண்ணுற கம்பி தான் இது. நல்லா பேக் ஆகிட்டு அதை எடுத்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு தான் நீங்கள் டீமோல்ட் பண்ணணும். இதை ஆறிடுச்சிங்க. இதை நான் இப்போ டீமோல்ட் பண்ணிக்கிறேன். நம்ம கேக் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பேப்பர்லேருந்து எடுத்துட்டேன். செம்ம டா செம்ம சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டும். இது எழுநூற்றம்பது கிராம் இருந்தது, அரை கிலோ தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்களேன் எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இதில் என்ன எங்களுக்கு ஒரு ரெண்டு பீஸ் மீந்தது, அவ்வளோதான். செம்மையாக இருந்தது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். சூப்பரான டேஸ்ட்டில் செம்ம சாஃப்டான ஒரு பட்டர் கேக் நமக்கு ரெடி ஆகிட்டுங்க, முட்டை இல்லாமல். Thanks for watch.